என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
ஏழை எளிய மக்களுக்கு தமிழர் திருநாளான பொங்கல் திருவிழாவை கொண்டாடும் விதமாக தமிழக அமைச்சர் தா.மோ.அன்பரசன் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டோருக்கு புத்தாடை வழங்கி மகிழ்ந்தார். தமிழர் திருநாளான தைப்பொங்கல் திருவிழா உலகமெங்கும் உள்ள தமிழர்களால் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் ஏழை எளிய மக்களும் தமிழர் திருநாளை கொண்டாட வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு தமிழக சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தா.மோ.அன்பரசன் புத்தாடை வழங்கினார். குன்றத்தூரில் உள்ள அவரது இல்லத்தில் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு வேட்டி, சேலை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கி பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்தார். அமைச்சர் குடும்பத்தினர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு முதல் தற்போது வரை ஆண்டுதோறும் பொங்கல் விழாவில் நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருவது குறிப்பிடத்தக்கது.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.